ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வண்டி தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்துருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2010 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸ் ரெண்டுமே 10 மாதத்துக்கு கரண்டில் இருக்குது. டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. 6 டயர் ஒரிஜினலு. எல்லா டயரும் ஒரு 25-ல 50 பைசா கண்டிஷன் இருக்கும். கண்டிஷன் மேலே ஒரு அரை கண்டிஷன் வரைக்கும் இருக்கும் 6 டயரும். வண்டி TN 38 registration. Karnataka வண்டி ரீ நம்பர் பண்ணியிருக்காங்க. இப்போ TN 38 நம்பரில் பண்ணியிருக்காங்க. இரும்பு பாடி வண்டி தெளிவாக இருக்கும். எடுத்தால் பெருசாக எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது. பக்கா கண்டிஷனில் இருக்கும். வண்டி இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு 9,50,000 ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 9,50,000 ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 6 வீல் அசோக் லேலண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.